அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம சேனல்ல பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோ தான் பார்க்க போறோம். அதாவது அந்த ரெண்டு பேரையும் நம்ம கார்த்திக்கு பிடிச்சாரு பார்க்கணும். அந்த காளியம்மாவை வந்து முட்டாளாக்கி அந்த காளியம்மா மூலமாவே தெரிஞ்சுக்கிட்டாரு அந்த ரெண்டு பேரும் எங்க இருக்காங்கன்ட்டு. அவங்கள பிடிச்சு உண்மையெல்லாம் நிரூபிச்சாரு. அதாவது இன்னைக்கு எபிசோட வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து மயில வந்து இப்ப சாமியார் வேஷம் போட்டு நடிக்க சொல்றாரு. அதாவது நீங்க சாமியார் வேஷம் போட்டு எல்லாருமே நம்புற மாதிரி நடிங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம மயிலும் அதே மாதிரி சூப்பரா நடிச்சாரு. அதுக்கடுத்து அந்த காளியம்மா வந்து அப்போ அந்த சாமி சொன்னதெல்லாம் பலிக்குமா, அந்த சாமியை நம்ம வீட்டுக்கு கூட்டு போய் ஒரு பெரிய பூஜை பண்ண சொல்லுவோம் அப்படின்ட்டு நம்ம மயில்கிட்ட வந்து அந்த காளியம்மா கேக்குறாங்க. சாமி நீங்க எங்க வீட்டுக்கு வந்து கட்டாயம் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மயிலும் ஒத்துக்கிட்டாரு. சரி தாயே, நான் உன் கூட உன் வீட்டுக்கு வாரேன் அப்படின்ட்டு. அதுக்கடுத்து நம்ம மயில் அங்க கிளம்பி போய் உன் வீட்டுல வந்து ஒரு எல்லா ரூம்லயும் பூஜை பண்ணணும், அப்பதான் எல்லா தோஷமும் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து எல்லா ரூமையும் திறந்து பூஜை பண்ற மாதிரி நடிக்காரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அங்க ரெண்டு பேரும் அங்க இருக்கிறத பாத்துட்டு நம்ம கார்த்திக்கு வந்து போன் அடிக்காரு. எப்பா சகல, அந்த ரெண்டு பேரும் இங்கதான்பா இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கார்த்திக் வந்தாரு பார்க்கணும். வந்து அந்த ரெண்டு பேரையும் தூக்குனாரு. அது வேற லெவல். அதாவது அந்த காளியம்மா அப்படியே அதிர்ச்சி ஆகி போய் நின்னா, இதெல்லாம் எங்க பிளான் தான் அப்படின்னு கிட்டு. அதாவது இவங்க ரெண்டு பேரும் உன் வீட்டுலதான் இருப்பாங்கன்னு எங்களுக்கு எப்படியும் தெரியும், அதுக்குதான் நாங்க இப்படி பிளான் போட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே சூப்பரா இருந்தது. அதுக்கடுத்து உண்மையெல்லாம் நிரூபிச்சாரு. அந்த ரெண்டு பேரும் எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. அதாவது நாங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் இப்படி நடிச்சிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க, அந்த காளியம்மா தான் எங்களை இப்படி நடிக்க சொன்னா அப்படின்னு அது வேற லெவல். அதாவது நம்ம கார்த்திக் வந்து எல்லா உண்மையும் நிரூபிச்சாரு. அந்த சிவனாண்டி வந்து இந்த வீடு எனக்கு சொந்தமாயிரும் நினைச்சேன், லாஸ்ட் இந்த டிரைவர் பையன் வந்து இப்படி கெடுத்துட்டானே அப்படின்னு கேட்டு பயங்கர கோவத்துல இருக்காரு. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்கும். கார்த்திக் சீரியல் மிஸ் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.